கேப்டன் விஜயகாந்த் அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து இப்பதான் கேள்விப்பட்டேன். ஆனா என்னை மன்னிச்சிடுங்க, முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. நான் சத்தியமா இந்த நேரத்துல நான் உங்க பக்கத்துல இருந்து உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலை தொட்டு கும்பிட்டு நான் உங்க கூட இருந்திருக்கணும். நான் வெளிநாட்டுல இருந்தது என் தப்புன்னு என்னை மன்னிச்சிருந்தேன். ஏன்னா நான் வந்து நல்லது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்க நல்லது செய்யறது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் இருந்தோ கத்து கத்து கத்துக்கிட்டு இருந்திருக்கணும். அது நான் உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன், சத்தியமா சொல்றேன். ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் நான் கேட்டிருக்கேன். உங்க அலுவலகத்துக்கு யாராவது பசி பசியோடு வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க. அதே தான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன். அதே மாதிரி நீங்க எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்ததுதான் என்னால ஜீரணிக்க முடியலன்னு. நீங்க நடிகர் சங்கத்துல வந்து நான் நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலதா அம்மா சொன்ன ஒரே விஷயம் தான், நீங்க அந்த பத்திரத்தை மீட்டுட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்க ஒரு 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 விஷயமாவே எடுத்துக்கல. நீங்க அந்த பத்திரத்தை அப்படியே ஒரு பொக்கிஷமா நீங்க வந்து உங்க லாக்கர்ல வச்சீங்கன்னு அம்மா அந்த அம்மா சொல்லும் போது நீங்க செஞ்ச உதவிகள், நீங்க செஞ்ச விஷயங்கள், அந்த நடிகர் சங்கத்துக்கு நீங்க நடந்த நீங்க நடத்தின அந்த நிர்வாகம், அரசியல்வாதியா நீங்க நீங்க அவ்வளோ துணிவா நீங்க பேசின பேச்சு, உங்க செயல்பாடு, ஒரு நடிகனா நீங்க எவ்வளவு பேர் வாங்கியிருக்கீங்க. ஆனா ஒரு மனிதரா பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. சில நபர்கள் தான் ஒரு மனிதரா வா நீண்ட நாட்கள் வா அந்த பேர் நீடிக்கும். அந்த அந்த வகையில நீங்க இருக்கீங்க. மன்னிச்சிருங்க. உண்மையிலேயே நான் நான் சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல இருந்திருக்கணும், முறையா உங்க பக்கத்துல இருந்திருக்கணும். உங்க ஆத்மா ஆத்மா சாந்தி அடையணும்னு நீங்க நீங்க நல்லா இருக்கணும். சத்தியமா உங்க பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பா கண்டிப்பா வந்து உங்க பேர்ல நான் கண்டிப்பா வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுன்னு அவ்வளவுதான். வேற ஒண்ணும் சொல்ல முடியல. உங்களுக்கு நான் பண்ண நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன்.
திரை உலகில் மீண்டும் ஒரு மலை சாய்ந்தது. விஜயகாந்த் என்னும் உச்சத்தை தொட்ட ஒரு மலை, இதயம் உள்ள ஒரு மலை. கேப்டன் என்று எல்லாராலும் அன்பால் அழைக்கப்படும் ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர், மக்களிடையே செல்வாக்கு பெற்ற ஒரு நடிகர் மறைந்து விட்டார். எனக்கு அவரோடு அதிகமாக தொடர்பு கிடையாது. ஏன்னா நான் அவரோடு பண்ண படங்கள் ஒரு மூணு நாலு படங்கள் தான். எஸ் ஏ சந்திரசேகர் சார் உபயம். பட் அந்த மூணு நாலு படங்கள்லேயே நான் அவரோட பழகின விதம், அவர் நேருக்கு நேர் பேசக்கூடிய ஒரு மனிதர். ஒரு வெறும் வாயால் பேசுகிற மனுஷர் இல்லை, இதயத்தால் பேசுகிறாருங்கிறது தான் நான் அவர்கிட்ட நான் புரிஞ்சுக்கிட்டது. அதுக்கப்புறம் அவரை பற்றி சேகரித்த பல விஷயங்கள் தெரியும்போது அவரை மாதிரி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க ரொம்ப ஃபியூ இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலன்னு தெரிஞ்சு போச்சு. எத்தனை பேருக்கு எஜுகேஷன் ஹெல்ப், ஆனால் எதுக்குமே அவர் வந்து பேர் வாங்கினதில்லை, அதுக்கு தனக்கு பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டதில்லை. நல்ல மனிதர். அவர் இந்த சினிமா உலகத்தில் இல்லை என்னும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய ஒரு தூண் சாஞ்சா மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது. எத்தனையோ இன்னல்களை ஃபேஸ் பண்ணார் அவர். அவர் மண்டபத்துக்கு வந்த இன்னல்கள், அப்புறம் அரசியலில் அவர் ஃபேஸ் பண்ண எதிர்ப்புகள் எல்லாத்தையும் மீறி அந்த கட்சியில் என்ன ஒரு செல்வாக்கோட இருந்தார். இன்றும் மக்கள் மனதிலே அவர் இருக்கிறார், அவர் ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார். தமிழ் சினிமா வரலாறிலே கண்டிப்பாக பேசப்படும் ஒரு ஃபிகராகத்தான் விஜயகாந்த் விளங்குவார். அவர் குடும்பத்துக்கும் மனைவிக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். இந்த இதயத்தை விட்டு, இந்த உலகத்தை விட்டு இன்னும் ஒரு நல்ல மனுஷன் பிரிஞ்சு போயிட்டாரே அப்படிங்கிறது தான் நமக்கு கவலையாக இருக்கே தவிர அவருக்கு அது ஒரு ரிலீஃபாக தான் இருக்கும் அவர் உடல் உபாதைகளை நினைக்கும் போது. ஓகே, எழுபத்தோரு வருஷம் இருந்தார். தன்னுடைய காலை ஆழமாக பதிச்சார் சினிமா உலகத்தின் மணலிலே. We will remember him always. Captain, we salute you.
நான் இங்கே கொலம்போவில் ஷூட்டில் வந்திருக்கேன், ஹேட் ஷூட்டு. News கேட்டோன்னே பயங்கர கவலையாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப கவலையாயிடுச்சு. விஜயகாந்த் சார் எங்களை விட்டுட்டு போயிட்டு. What a great man. ரொம்ப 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 கிரேட் மேன். நிறைய படம் நான் பண்ணியிருக்கேன். Miss you sir. என்னோட குழந்தைக்கு அவர் தான் வந்து பேர் வச்சார்.
நல்ல ம- மனிதர் சொல்றது எல்லாரையும் நல்லா பாதுகாப்பா இருப்பாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாய் எல்லாரும் நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும், யாருமே திட்டக்கூடாது. அப்படி இருக்கிற ஒருத்தர் கடவுளே எப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னு தெரியல சார். ரொம்ப மிஸ் பண்றேன் சார், உங்களை நான் பார்க்க முடியலையேன்னு ரொம்ப கவலையா இருக்கு. லாஸ்டா நான் கொஞ்சம் ஒன் இயருக்கு முன்னாடி தான் பார்த்தேன், ஒன் இயரா டூ இயர்ஸ். அப்போ ஒருத்தர் ஒரு டெத்துக்கு ஐவிசிசி சார் இறந்த நாள் போயிருந்தேன். போயிருக்கும் போதும் அவர் எனக்கு நேராக வந்தார். நேராக வந்துட்டு ஆஹ், நான் இழைச்சது பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், என்ன உடம்பு சரியில்லைன்னு. இல்லை சார், நான் இழைக்கிறதுக்காக உடம்பு பார்த்துங்க மாஸ்டர், ப்ளீஸ் மாஸ்டர்னு அவர் எனக்கு சொன்னது மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். நிறைய சொல்லிட்டு போகலாம், எவ்வளோ படங்கள் ஞாபகமாக.
கேப்டன் விஜயகாந்த் மறைவு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர்களால் விஜி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இனிய நண்பன் தான் விஜயகாந்த். நாற்பது ஆண்டு கால நட்பு எனக்கும் விஜயகாந்துக்கும். பல படங்கள் நடித்திருக்கிறோம். தமிழ் திரைப்படத்தில் வந்து மிக அதிகமான நூறு நாட்கள் படமும் சில்வர் ஜூப்ளி படமும் கொடுத்தவர் விஜயகாந்த். நலிந்த நடிகர்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனம். ஒரு நாளைக்கு சுமார் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர் அவர் ஆஃபீஸில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரோபகார குணம். நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தபோதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடன்கள் அடைக்கப்பட்டு எந்த கடனும் இல்லாமல் நடிகர் சங்கம் ஒரு கம்பீரமாக இருந்ததுன்னா அது விஜயகாந்த் காலம்தான் பொற்காலமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் என்றால் அந்த கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர், மிக நேர்மையானவர். அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல. நான் நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு. நிறைய டைரக்டர் தயாரிப்பாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்தவர் விஜயகாந்த். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயகாந்த் வந்து கடவுள் நம்பிக்கை மிக்கவர், தான தர்மம் எல்லாம் செஞ்சவர். அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.